இப்போ மத்திய அரசு நீங்கள் மும்மொழி கொள்கை கொள்கை ரீதியில் நீங்கள் கடைபிடித்தால்தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி நூறு கோடி கொடுப்போம்னு சொல்கிறாங்க. நான் முதலமைச்சராக இருந்தேன்னா ஓ ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி வேண்டாம்னு சொல்லிவிடுவேன். தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளோ? கடந்த ஆண்டு நாலரை லட்சம் கோடி. கல்வித்துறை பட்ஜெட் எவ்வளோ? நாற்பத்தி ஐயாயிரம் கோடி. இந்த நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி நூறு கோடி என்னால் கூடுதலாக கொடுக்க முடியாதா? வேண்டாம்னு சொல்லிட்டு போக போகிறோம், அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு இவ்வளோ ட்ராமா நடத்திக்கிட்டு தினம் ட்ராமா பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? உங்கள் கொள்கையும் வேண்டாம், உங்கள் நிதியும் வேண்டாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கேள்வியில் என்ன இருக்கா?
மக்கள் மக்கள் பொது பொதுவாக மக்கள் வந்து மூன்றாவதாக ஒரு மொழியை படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கு. ஆனா திமுக வந்து மொழியை வைத்து அரசியல் செய்றாங்க. தாங்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல இந்தியை வந்து பாடமா கட்டாய பாடமா வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க தாங்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள்லையும் ஹிந்தி வேண்டாம் அப்படின்றக்கூடிய ஒரு முடிவை எடுப்பாங்களா அப்படின்னு அண்ணா.
இப்போ இப்போ வந்து எங்கே தெரியுமா பிரச்சனை வந்தது? திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு, அதாவது திராவிட கட்சியில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அறுபத்தி ஏழுக்கு முன்பு தமிழ்நாட்டில் வெறும் இருபது தனியார் பள்ளிக்கூடங்கள் தான் இருந்தது. வெறும் இருபது தான் இருந்தது. இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள். இதுக்கு யார் காரணம்? திமுகவும் அண்ணா திமுக தான் இதுக்கு காரணமே. ஏன் இவ்வளோ தனியார் பள்ளிக்கூடங்களை கொண்டு வந்தீங்க? கல்வி என்பது என்னுடைய அடிப்படை உரிமை. It is my fundamental right. It is a fundamental duty of the state to give me quality education. இது என்ன மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அது நீங்கள் ஏன் தனியார் பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு யாராவது வியாபாரம் இல்லாமல் கல்வி கற்றுக் கொடுக்குறாங்களா? இல்லை. அது கல்வி என்பது இன்னைக்கு வியாபாரம் ஆயிடுச்சு. அதுக்கு காரணமே இந்த ரெண்டு கட்சியும் தான். அப்போ நீங்கள் இவ்வளோ தனியார் பள்ளிக்கூடங்களை அனுமதி கொடுத்து என்னென்னமோ மெட்ரிகுலேஷன் அது இது எல்லாம் கொடுத்துட்டு இன்னைக்கு நீங்கள் இந்த கொள்கை அந்த கொள்கையும் பேசுவது அதுவும் தவறு தான். எதற்கு காரணம் அதுதான். இன்னொன்று, மத்திய அரசு கொண்டு வர கொள்கையில் இன்னைக்கு இந்திய மொழியை கற்றுக்குங்கன்னு சொல்கிறாங்க. மூணாவது கம்பல்சரி இந்திய இந்திய மொழி ஏதாவது ஒன்று. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், கேரளாவும் தமிழும் ஒன்றா, ரெண்டு தான் ஒன்று தான். யாராவது கேரளா வந்து போய் பாடத்தை கற்றுக்கிறதுல யாரும் அவசியம் கிடையாது. கன்னடமும் தமிழும் ஓரளவு புரிஞ்சுக்கணும், தெலுங்கும் தமிழும் புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன ஒரியா கற்றுக்க போகிறோமா இல்லை மராத்தி கற்றுக்க போகிறோமா? வேறு மூணாவது மொழி வேறு என்ன இருக்க போகுது? ஹிந்தி தான். நம்ம மூக்கை இப்படி தொட தொட இப்படி தொட தொட தான் சுற்றி தொடர வைக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் அதான் அதான் முடிச்சிடுறேன். அதனால் இது ஹிந்தி கற்றுக்கிறது தப்பு கிடையாது, ஹிந்தி திணிக்கிறது வேற. அதான் நான் சொல்கிறேன்ல, தமிழ்நாட்டில் அறுபது ஆண்டு காலம் நான் வெற்றிகரமாக இந்த மாநிலத்தில் இன்னைக்கு ஒரு முன்னேறிய மாநிலமாக, இந்தியாவில் ஒரு முன்னேறிய மாநிலமாக விளங்குகிறது தமிழ்நாடு. இதை ஏன் நான் மாற்றணும்? கற்றுக்கிறான் யார்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க யார் யார் கற்றுக்கிறது, எந்தெந்த மொழியெல்லாம் கற்றுக்கலாம். ஏன் அது ஏன் ஃப்ரெஞ்சு கற்றுக்கூடாது? அது ஏன் நான் ஜெர்மன் ஸ்பானிஷ் கற்றுக்கூடாது? ஏன் நான் வெளிநாடு போகக்கூடாதா?
யாராவது வெளியில் போகிறேன்னா அவங்க கற்றுக்க போகிறாங்க. அதில் நீங்கள் அந்த அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாமே இருக்குது அதில். அதனால் ஏன் பீகாரில் தமிழ் கற்றுக்கிறாங்களா? யூபியில் தமிழ் கற்றுப்பாங்களா? இல்லை. அவங்களுக்கு இருமொழி கொள்கை, நமக்கு மும்மொழி கொள்கையா?
இல்ல, அதே நேரத்தில் தனியார் பள்ளிகளை ஊக்குவிப்பதற்காக தான் இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையை வந்து இந்த டைம்ல எடுத்திருக்காங்க. ஏழை மாணவர்கள், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் வேறு மொழியை கற்றுக்க கூடாதா, இந்தியை கற்றுக்க கூடாதான்றது அவங்களோட கேள்வி.
அது இந்த மாநிலத்துக்கு விடுங்க. யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? மாணவர்கள்ட்ட கேளுங்க, மாணவர்கள்ட்ட விட்டுட்டு போங்க. இன்னொன்று சொல்ல போனால் எல்லா கல்வி எல்லா பள்ளிக்கூடமும் அரசு எடுத்து நடத்துங்க. தனி தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிக்கூடமே வேண்டாம், எங்ககிட்ட ஆட்சி விடுங்க. எல்லா பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பள்ளிக்கூடமும் அரசு உடைமை ஆக்கிடலாம். அது என்னென்ன கொள்கையை நடைமுறைப்படுத்தணும் படுத்துங்க. அது ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஏன்னா கல்வி என்பது சேவை. ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. ப்ரீ கேஜி எட்டு லட்ச ரூபாய், ஒன்றாவது பத்து லட்ச ரூபாய், பத்தாவது பதினஞ்சு லட்ச ரூபாய். யார் ஃபீஸ் கட்ட கேட்டு வாங்கிட்டு இருக்க எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இருக்குது. எம்பிபிஎஸ்ஸே பதினஞ்சு லட்ச ரூபா தான் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இன்னும் பத்தாவது பதினஞ்சு லட்ச ரூபா, பதினேழு லட்ச ரூபான்னு. அப்போ இதெல்லாம் வியாபாரமாக தான் ஆயிடுச்சு.
Tamil Nadu Tamil Nadu one of the developed states in India அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு அடிப்படையில் கல்வி ரொம்ப முக்கியம். அது இப்போ கவர்மெண்டால கொடுக்க முடியாட்டி பிரைவேட்டை வச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஏன் பொருள் கொள்ள
சரி, அது ஏன் நீங்கள் மத்திய அரசு ஏன் மறுக்கிறீங்க அந்த கல்வியை? ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஏன் மறுக்கிறீங்க? ஏன் அந்த பிள்ளைங்க படிக்கக்கூடாதா? நீங்கள் உங்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நீங்கள் பணம் கொடுப்பீங்களா? இல்லைன்னா அந்த பிள்ளைங்க படிக்கக்கூடாதா? இதே ஏழை பிள்ளைங்க படிக்கக்கூடாதா?
முடியும்?
அது ஏன் கண்டிஷனாக வைக்கிறீங்க?
இப்போ டெவலப்டு ஸ்டேட்ஸாக இருக்கக்கூடிய நிலையில போதுமான பட்ஜெட் கல்விக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குனாலும் ஒதுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தா இல்லை கவர்மெண்ட் கொடுக்கறது யூனியன் கவர்மெண்ட், அது ஏன் நம்ம கெஞ்சணும், ஏன் ட்ராமா பண்ணணும்னா உரிமையை மறுக்கிறாங்க இல்லையா?
போதாது, பட்ஜெட் பத்தாது. அது
அதை ஒரு முதலமைச்சர் கேட்கணும் இல்லை? அதே
நிச்சயமா. தமிழுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்குறேன்.
அது கரெக்டு. ஆனால் யூனியன் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ரைட்ஸை வந்து நம்ம கவர்மெண்ட் தமிழ்நாடு
இப்போ நான் இப்போ நான் நான் இல்லை நான் இப்போ தெளிவாக தான் நான் சொல்கிறேன் உங்ககிட்ட.
இல்லை சார், நீங்கள் ஒரு ட்ரா ட்ராமான்னு சொன்னீங்க
ஆமாங்க, இன்னைக்கு ஏங்க இது ஆறு மாதமாக நடந்துட்டு இருக்குது, இன்னைக்கு தேர்தல் வருது, அதுக்காக நீங்கள் இதை எடுத்துகிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நான் மூணாவது போர் நாலாவது போர்னு சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள். எங்கள் ஊ ஏன் உங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு பா செஞ்சுருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியுது.
இல்லை, அது உரிமையை மறுக்கிறாங்க.
நீங்கள் தமிழை நீங்கள் வளருங்க. தமிழ்நாட்டில் தமிழ் பேசாமல் பட்டம் வாங்குறது இதோட எவ்வளோ கேவலம் அது, எவ்வளோ அசிங்கம் அது.
நீங்கள் யூனியன் மினிஸ்டராக இருந்திருக்கீங்க சார், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் நீங்கள் பல வேலைகள் செஞ்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு திட்டமிட்டு ஒரு நிதி மறுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஜனநாயக நாட்டில் சரியானதா?
ஆமாங்க, இப்போ நான் மட்டும் என்ன சொல்றேன், தப்புன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை, தவறு தான் அது. நம்ம அது இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டே ட்ராமான்னு சொல்லி இல்லை சார், ஸ்டேட் கவர்மெண்ட்டு ட்ராமான்னு சொல்லும்போது அவங்க அவங்க ஒரு பெரிய ரைட்ஸை மறுக்கிறாங்க
உங்களுக்கு உங்களுக்கு வலிக்குதா அப்படி பேசணும்னா? ஆ ஆமாம், நான் ஏங்க என் கருத்தை நான் சொல்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு வலிச்சதுன்னா எனக்கு ஒன்றுங்க அதுக்கு பற்றி கவலையே கிடையாது. எனக்கு என் கருத்தை நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
இல்லை சார், ஒரு பெரிய ரைட்ஸை மறுக்கிறாங்க.
ஆ
அனைத்து கட்சி கூட்டத்தில் பா.ம.க கலந்துக்குவாங்க.
கலந்துக்கிறோம்,
அதுல எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறதுக்கு
நான் பார்த்துக்கலாம் என்னன்னு. முதல்ல என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துக்கணும்.
தொகுதி மறு மறு வரையறை பத்தி இவ்வளவு விஷயம் சொன்னீங்க.
இது அதான் இப்போ என்னுடைய எங்கே பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கருத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னன்னு கருத்துனா, அது தொகுதிகள் எண்ணிக்கையை உயர்த்தினாங்கன்னா, ஒரு முப்பது விழுக்காடு உயர்த்தினாங்கன்னா அக்ராஸ் the board எல்லா மாநிலங்களுக்கும் முப்பது விழுக்காடு உயர்த்தணும்.
இல்ல, இன்னும் ம- மத்திய அரசு அதை பத்தி இன்னும் முழுமையா அறிவிக்காத போது இந்த கூட்டம் நடத்துறது எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்று. அதான் அறிவி அது வந்து ஏன்னா முன்கூட்டியே ஒரு அழுத்தம் கொடுக்கணும்.
அடுத்து கொடுக்குறதுக்காக.
அழுத்தம் கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஏன்னா அறிவித்த பிறகு பிறகு அப்புறம் ஒன்றா கூடி அப்புறம் வேற என்ன திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று நடக்கும், நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் அது இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை என்ன தெரியுமா? ஒரு மொழி கொள்கை தான். இருமொழி கூட வேண்டாம், ஒரு மொழி கொள்கை. தாய்மொழி வழியில் கல்வி கற்றுக்குங்க. இன்னைக்கு நொபல் விருது வாங்கினவங்களாம் யா எந்த மொழியில் கற்றுக்கிட்டாங்க? ஜெர்மனில் வாங்கினவங்களாம் ஜெர்மன் மொழியில் படித்தா விருது வாங்கினாங்க, பிரெஞ்சு மொழியெல்லாம் விருது வாங்கினாங்க, ஜப்பானில் விருது வாங்கினாங்க, அவங்கவுங்க தாய்மொழியெல்லாம் விருது வாங்குறாங்க, நொபல் விருது வாங்குறாங்க. அது கொண்டு வாங்க. அது அறிவிக்கிறதுக்கு கூட உங்களுக்குலாம் இல்லையே.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இவ்வளோ பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. ஏன்னா தமிழகம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருந்துட்டு இருக்குது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறுவது உறுதி. குறிப்பாக கல்வித்துறையில தான் நிறைய பாலியல் கல்வித்துறையில் நிறைய பாலியல் வன்கொடுமைகள் நடக்கும் மாணவ மாணவிகளுக்கு.
ம் முந்நூறு முந்நூறு வெற்றி பெறுவாங்க அவங்க.
அப்படி இருக்கும்போது கல்வித்துறை தற்போது இருக்கக்கூடிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய காலம் வந்து பொற்காலம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
இருக்கட்டும் இருக்கட்டும், பார்க்கலாம், தெரிய போகுது. இன்னொரு பத்து மாதத்துல தெரிய போகுது எல்லாம். அதாவது எங்களுக்கெல்லாம் அவமானமாக இருக்குது, இப்படி ஒரு ஆட்சி நடந்துட்டுருக்கு, இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு போதை பழக்கம் எங்கே பார்த்தாலும் வந்துடுச்சு, போதை பொருட்கள் எங்கே பார்த்தாலும் வித்துட்டு இருக்கிறாங்க, தடை இல்லாமல் நடந்துட்டு இருக்கு. காவல்துறை வந்து இதில் கவனம் செலுத்தாமல் அரசியல் தலைவர்களை எப்படி வழக்கு போடுறது, என்னென்ன செய்யலாம் அப்படின்னு அதில் கவனம் செலுத்திட்டு இருக்கிற காவல்துறையை பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் இது காவல்துறை முதலமைச்சர் கீழ் இயங்குகின்ற காவல்துறை, அவர் தான் பொறுப்பு. அதுக்கு இவ்வளோ பிரச்சனைகளை சொல்லிட்டு வரோம். அதற்கு என்ன ஏன் இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குன்னா பயம் இல்லை மக்கள் மத்தியில். இது குற்றம் செய்கிறவங்க மத்தியில் பயம் கிடையாது. காவல்துறை நினச்சுன்னா அந்த பயத்தை உண்டாக்கலாம். தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரானது நிகரானது நம்ம கடைசி அந்த காலத்தில் பேசிகிட்டு இருந்தோம். சுத்தமாக அந்த மாதிரி எண்ணமே இல்லை, யாருக்கும் வரலை. அதாவது ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். எங்கள் கட்சிக்காரர் சும்மா ஒரு சின்ன பிரச்சனை அவங்களுக்குள்ள, அவர் வந்து உத்தரப்பிரதேசுக்கு ஒரு கோயிலுக்கு போயிருந்தார். அங்கே போகிறதுக்கு இவங்க ஸ்பெஷல் டீம் வச்சு ஃபார்ம் பண்ணி உத்தரப்பிரதேஷ் வரைக்கும் போயிட்டு அவர் பாவம் அந்த கோயிலுக்கு போயிருந்தார். அவரை கைது பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டு அவர் மூணு நாளில் பெயிலில் வந்துட்டார். அது வேறு. இதுதான் தமிழ்நாட்டுடைய காவல்துறை. இதெல்லாம் என்ன ஆகிட்டு போகுது?
எவ்வளோ இங்கே கொலை செஞ்சுட்டு இருக்கிறான், கஞ்சா வித்துட்டு இருக்கிறான், கற்பழிச்சிட்டு இருக்கிறான், எவ்வளோ மோசம் பண்ணிட்டு இருக்கான், அவங்களாம் விட்டுட்டாங்க. இப்போ இப்போ நான் இப்போ த கோயம்புத்தூரில் எடுத்துங்க, my we three ads மோசடி, ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி மோசடி பண்ணியிருக்கிறது ஒரு கும்பல். இந்த கும்பல் வந்து மோசடி பண்ணுறதுக்குன்னே இருக்கிற கும்பல். இவங்களுக்கு கடந்த கால வரலாறுலாம் இருக்குது, ஏமாற்றிருக்கிறாங்க, வரலாறு இருக்குது. எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலர் அசோக் ஸ்ரீநிதி இது பல முறை வெளிக்கொண்டு வந்து எத்தனையோ முறை இது போராட்டம் நடந்து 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 வெளிக்கொண்டு வந்து அதை இப்போதைக்கு கொஞ்சம் தற்காலிகமாக தடை பண்ணியிருக்கிறாங்க. வழக்கு ஏதோ போட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஏன் இந்த வழக்கு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகல? என்ன காரணம்? இதுதான் காவல்துறையா? இது மூன்று அதிகாரிகள் மாறிட்டாங்க விசாரணைக்கு. என்ன அப்போ என்ன காரணம்? அப்போ என்ன ஏன் மாற்றுறீங்க, அதிகாரிகளை மாற்றுறீங்க? வழக்கு கொடுத்தவங்க மேலே வழக்கு போடுறீங்க, இதுதான் காவல்துறையா? அப்ப என்ன பாதுகாப்பு இருக்குது? அப்போ தமிழ்நாடு காவல்துறை குற்றம் செய்கின்றவர்களை பாதுகாக்கிறீங்க, வழக்கு கொடுக்குறவங்க அவங்க மேலே அவங்க மேலே வழக்கு போடுறீங்க நீங்கள். அதான் தமிழ்நாட்டு காவல்துறை லட்சணமாக இதெல்லாம். இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஒன்று, இந்த நிறுவனத்தை விசாரணை நடத்தி இல்லை யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அந்த பணத்தை ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபா பணத்தை மீண்டும் மக்களுக்கு திருப்பி கொடுங்க. அடுத்தது, அசோக் ஸ்ரீநிதி மீது போட்ட வழக்கு, அவங்க அவர் மீது எப்படி காவல்துறை அனும அவமானப்படுத்திட்டார், இப்படிலாம் பொய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. விசாரணைன்னு கொண்டு போய் பொய் பொய் வழக்கு போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் அதை அந்த வழக்கு திரும்ப பெறுங்க. இல்லை நிச்சயமாக நாங்கள் பாட்டாளி கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம்.
பாமக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு இருக்கும்? அப்படியே கண்டினியூ ஆகுமா தேர்தலையும் இல்லை சம்பந்தம்?
தேர்தல் இன்னும் அடுத்த ஆண்டு இருக்குது. தேர்தல் வரும்பொழுது நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன், இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறோம்.
அதிமுக தலைமையிலான கூட்டணியில வந்து பாமக இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
தேர்தல் இன்னும் இன்னும் ஓராண்டு இருக்கிறது. தேர்தல் நெருங்க உங்களுக்கு நான் தெரிவிப்பேன்.